ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eighteen Hindi. So இந்த வீடியோவில் நம்ம சீசன் எயிட்டீன் ஹிந்தியில் நடந்த நேற்று ரிவ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா லைக்கே பண்ண மாட்டீங்க, லைக் பண்ணுங்கள் மக்களே. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ இன்னைக்கு டைம் காட் ஆனால் டாஸ்கோடைய ரிசல்ட் வந்து வந்துருச்சு. ஸோ ஈஷா தான் வந்து ஆயிருக்காங்க அப்படிங்கிறது. பட் நேற்று எபிசோடோட ரிவ்யூவில் அதை காட்டல, இன்னைக்கு அதை தான் காட்ட போகிறாங்க. அடுத்து ஸ்ருதிகா வந்து சும்மா கட்டி பிடிச்சி அழுது பகா கூட அழுகுறாங்கல்ல, ஸோ அதை பற்றியும் நம்ம கண்டிப்பாக பேச போகிறோம். எதுக்குடா அது திடீர்னு அப்படின்ற மாதிரி ஸோ பேசலாம். அடுத்து டைம் கார்டுக்கான டாஸ்க்கு யார் யாரெல்லாம் வந்து நீக்கப்பட்டார்கள், யார் யாரெல்லாம் விளையாண்டார்கள் அப்படின்ற அப்டேட்டு. அடுத்து கரணுக்கும் சும்முக்கும் ஸ்ருதிகாவுக்கும் ஒரு ஃபைட்டு, வீடே வந்து ஆட்டம் கண்டுருச்சு அப்படிங்கிறது தான். ஸோ இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதிகா ஒன்று இப்படி ஆடு, இல்லை இப்படி ஆடு அப்படின்ற மாதிரி, ஒன்று இப்படி ஆட்டு, இல்லை இப்படி ஆட்டு, இல்லை இண்டிவிஜுவலாக போயிரு. இதுதான் ஸ்ருதிகாவுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு குறியாக இருக்கும். ஏன்னா குரூப் ஆடுறேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குரூப்லேயும் இருக்காங்க. அந்த குரூப்பில் இருக்கிற ஒரு வீக் பாயிண்ட்டை எடுத்து அந்த குரூப்பையே அடிக்கிறாங்க. சரி, அந்த குரூப்லேருந்து பற்றிட்டு போய் இன்னொரு குரூப்புக்கு போகிறாங்க. அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வீக் பாயிண்ட்டே அடிக்கிறாங்க. அங்கேருந்து செருப்படி வாங்கிட்டு திருப்பி இங்கே வந்துட்டு எனக்கு சும் வேணும் சும் வேணும் அழுதா எப்படி இருக்கும்? அந்த மாதிரியான கதை தான் இன்றைக்கி நடந்துக்கு அப்படிங்கிறது தான். ஸோ ஸ்ருதிகா ஒரிஜினலாக எந்த குரூப்லேயும் சேராத எல்லாருடைய தவறையும் சுட்டி காட்டினாலே நமக்கு நல்ல மரியாதை. அதை விட்டுட்டு ஒரு குரூப் போயிட்டு அவங்களுடைய நம்பிக்கையை பெற்றுவிட்டு, அதாவது கரண் ஸ்ருதிகாவுடைய நம்மளுடைய பாண்டிங் நம்ம ஏற்கனவே எவ்வளோ தூரம் பார்த்துருக்கோங்கிறது உங்களுக்கு தெரியும். ரெண்டு பேரும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. குறிப்பாக கரண் ஸ்ருதிகா விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அந்த ஒரு டைமில் தான் அந்த டாஸ்கில் வந்து இந்த பொம்மையை தூக்கி எதி மிதிப்பாங்க தெரியுமா, அந்த டாஸ்கில் வந்து ஸ்ருதிகா வந்து விட்டு கொடுத்தார். சரியா? அது கூட சரி ஹிந்திக்காரங்க ஹிந்திக்காரங்க கூட ஜெல் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ரொம்ப ஹார்ஷாக ஸ்ருதியை வந்து என்றைக்குமே ஹர்ட் பண்ணதில்லை கரண். பட் இப்போ ரீசெண்டாக விவியன் கூட போயிட்டு வந்ததுலேருந்து ஆப்கே பாஸ் துமாரே நெஹி ஹே அப்படின்ற மாதிரி அவன் கொஞ்சம் ரூடான ஆள் அப்படின்றதுனால ஏய் என்னடா அப்படின்ற மாதிரி பேசிடுவான்ட்டு அங்கேருந்து பேச்செல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து ஒரு கேம் ஆடுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப பொல்யூட் பண்ணுற ஒரு கேம் வந்து ஸ்ருதிகா வந்து ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ தடம் மாறுது ஸ்ருதிகாவுடைய கேம் அப்படிங்கிறது. என்னை வீட்டுக்கு அனுப்பிடுங்கன்ற மாதிரி தான் ப்ரொமோவில் வந்து ரொம்ப ஓவராக கத்திட்டு இருந்தாங்க. அது இன்றைக்கி தான் எபிசோடில் வரும், நான் பார்த்து நாளைக்கு தான் சொல்ல முடியும். பட் ப்ரொமோவில் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க, அந்த மாதிரி யாருமே என்கிட்ட பேச மாட்டுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாமினேஷன்லேருந்து சும்மா காப்பாற்றிருப்பாங்க ஸ்ருதிகா. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஏன் என்கிட்ட பேச மாட்றா? ஏன்னா சும்முக்கு வந்து செம்ம கடுப்பாயிருது. இந்த மாதிரி என்னடா அழுதுகிட்டே இருக்கா சும்மா, நானா நம்ம காப்பாற்ற சொன்ன உடனே நீ தான் நான் காப்பாற்றிக்கிட்டேன், அதுக்கு வந்து ஏன்டதுக்கு அழுதுட்டு கிடக்க அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்ப எமோஷ்னலாக ஒரு கேம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடிட்டு இருக்காங்க. அதாவது ஸ்ருதிகாக்கு என்னன்னா கரணும் சும்மும் பேசிகிட்டு இருக்கிறது பிடிக்கல.
சும்மா தன் வசம் இழுப்பதற்காக ஸ்ருதிகா நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அது வந்து ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. சும்மும் கரணும் சொம்பு மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க. கரண் சொம்பு சும்மு சும்மு சொம்பு கரண் அப்படின்னு சொல்லிக்கலாம் நம்ம. ஓகே, ஆனால் ஸ்ருதிகா வந்து எந்த சொம்புன்னு அவங்களுக்கே தெரியல, சொம்பு எடுத்து அடிச்சிருவா போலவங்களா, அந்த மாதிரி தான் விளையாண்டுருக்காங்க கேம். ஸோ இதுதான் என்னுடைய அனாலிசிஸ், சரியா? ஸோ இன்னைக்கு எபிசோடில் டைம் கார்ட் டாஸ்க். ஸோ டிக்விஜய்க்கு ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க, அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஆளை வந்து வேண்டாம்னு சொல்லி எடுத்துக்கலாம், ஏன்னா நீங்கள் வந்து டைம் கார்டாக இருந்திருக்கீங்க, நீங்கள் யாரை தூக்குறீங்கன்னொடனே நான் அவினாஷ்ன்ட்டேன். அப்புறம் பசர் அடிக்குது, ஒரு கோடு மாதிரி வரைஞ்சி வச்சிருக்கேன், அதை தாண்டி உள்ளே வர்றவங்க யார் அதிகமாக வராங்களோ அவங்க ஒருத்தவங்க போட்டிடலாம்னு சொன்னோடனே விவியன் அதில் வந்துடுறான். பொம்மை கீழே இறங்குது, அந்த பொம்மையை பிடிக்கிறவன் எவனாவது வந்தால் அவன் தான் வந்து தங்கிக்கலான்னொடனே ஈடன் ரோஸ் வந்துடுறான். அப்புறம் அதுவே கேமில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஷா வந்து ஒன்று பிடிச்சிட்டு அவங்களும் வந்துடுறாங்க. ஸோ மூணு பேர் தான் வந்து டைம் கார்டுக்கு ஆடுறாங்க, விவியன், ஈஷா அண்ட் ஈடன். நம்ம வைல்டு கார்டில் வந்தது. இதில் ரஜத் என்ன பண்ணிட்டான், ஒரு கன்னிங்காக ஒரு கேம் பண்ணிட்டான். சாரா வந்து நீ அதை பிடிக்காத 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 அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லி, அட ஏன்டா ஊதேவி இப்படி கத்திட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இல்லை பிடிக்காத பிடிக்காதன்னா அப்போ நீ இது ஆகிறது கத்தலையா ஆகாதது கத்துனியா அப்படின்ற மாதிரி தான் அந்த அம்மாவுக்கு அப்புறம் புரிஞ்சிருச்சு. அப்புறம் அந்த டைம் கார்டு விளையாட விடாமல் பண்ணுறதுக்கு சில பேர் பண்ணுறாங்க. அதாவது திக்விஜய் வந்து பார்த்தீங்கன்னா யாமினி, காஷிஷ், அதித்தி இவங்க எல்லாத்தையும் வந்து காலி பண்ணுறான். நம்ம ரஜத் வந்து சகத்தையும் சில்பாவையும் வந்து காலி பண்ணுறான். விவியன் வந்து பார்த்தீங்கன்னா சும்மு, கரணு, ஸ்ருதிகா இவங்கெல்லாம் காலி பண்ணிடுறான். ஸோ மொத்தமாக அது ஒரு டாஸ்க் வச்சு பண்ணுறாங்க இன்ட்ரெஸ்டிங்காக, ஓகேங்களா? ஸோ அதில் மொத்தமாக டைம் கார்டாக போனது வந்து விவியன், ஈஷா மற்றும் நம்ம இடன் ஈடன், ஓகேவா? அதுக்கடுத்து டைம் கார்டு டாஸ்கில் என்னென்னா முதுகில் தூக்கி வச்சுட்டு நிற்கணுமா. அது அவினாஷ் வந்து ஈஸியாக ஈஷாவை தூக்கி வச்சிருவான். ஏன்னா ஈஷாவும் அவினாஷும் அரே அருமையாக அழகாக இருப்பாங்க பார்க்குறதுக்கு. இன்னொரு இடத்துல வந்து விவியன் ராஜத் என்னடா ஆட்டம் அந்த மாதிரி பெருசாக இருக்க அப்படின்ற மாதிரி அழகாக போய் உட்காந்துக்கிட்டேன். பட் ரஜத்தால் முடியல போல். அடுத்து ஈடன் வந்து நம்ம கரண் தூக்கி வச்சுருந்தாரு. பட் ஈஷா தான் டைம் கார்டு ஆயிருக்காங்கன்ற ஒரு தகவல் வந்திருக்கு. பட் இது வந்து நமக்கு இப்போ இந்த எபிசோடில் இல்லை, நேற்று எபிசோடில், ஓகேவா? மேபி இன்றைக்கி எபிசோட் நாளைக்கு நான் ரிவ்யூவில் சொல்கிறேன். ஓகே, அடுத்து பதினேழு பேர் சாப்பாடு தனித்தனியாக பிரித்து வைக்கிறாங்க. ஒரு சோறு ஒரு பருப்பு அவ்வளோதான். இதெல்லாம் பார்த்தாங்கன்னா தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா பாலைக்கூடு மோரக்கூடு எனக்கு இதை கூட அதை கூடுன்னு இருக்காங்கல்ல, அதெல்லாம் வந்து பேதியில் போவேன் அப்படின்ற மாதிரி ஆயிரும். ஏன்னா அந்த லெவலுக்கு இவனுங்க வந்து தின்றாங்க. கேவலமான சாப்பாடு. ஜெயில் சாப்பாடு கூட நல்லாயிருக்கும், பிச்சைக்காரன் கூட நல்லா சாப்பிடுவான் போல தெரியுது, அந்த மாதிரி இருக்குது சாப்பாடு. அதை வந்து சும்முக்கு வந்து ஒரு ஒரு போர்ஷன் எடுத்து வச்சுருக்காங்க. பட் அதை வந்து பார்த்தீங்கன்னா கரண்வீர் வந்து சாப்பிட்றாப்புல, சரியா? அதுக்கடுத்து சும் வந்து பசிக்கலைன்றாங்க, அதனால் சாப்பிட்றான் கரண். வேற ஒன்றும் கிடையாது, ஒன்றும் தப்பு இல்லைங்க, எல்லாம் நடக்கிறது தான். அப்போ கரண் வந்து போயிடுறாரு. அதுக்கடுத்து திருப்பி சும் வந்து எனக்கு பசிக்குது சாப்பாடு வேணும்னோடனே அவன் வந்து இல்லை டிக்விஜயோட இதை சாப்பிட்ருன்ட்டான் கரண். சரி இவளுக்கு எதுக்கு தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சால் அது கிளியர் ஆகும் வேறு மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லிடுறான். ம் அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இதில் ஸ்ருதிகா வந்து உள்ள கேம் ப்ளே பண்ணி ஏன்னா சாரா வந்து என்ன பண்ணிடுறா, ஒரு கொளுத்து கொளுத்திடுறா வீட்டே. அது எப்படி இவன் ம் இவன் ஃப்ரெண்டுக்குன்னுன்றான், அது எப்படி சாப்பாடு சாப்பிட்ல, அதுவும் சாராவோட சா அது சும்மாவோட சாப்பாடை கொளுத்தி விட்றான் சாரா. ஸ்ருதிக்காக எல்லாத்தையும் சொல்லிடுறான். இது வந்து சொல்லி சும்மா வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டை கேட்கும்போது கரண் வந்து சரி விடுமா, ஏதோ சாப்பிட்டேன் பசி, நான் அவனை கேட்டேன், கேட்காம இருந்தால் தப்பு, கேட்டேன், நீ வேணான்னா நான் சாப்பிட்டேன், இப்போ டிக்விஜய் சொல்லிட்டேன், இதில் என்ன பெரிய இஷ்யூ இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ அதாவது யார் சொன்னான்னு கேட்குறான் கரண் வீர். அதுக்கு வந்து சொல்கிறான் சாரா சொன்னான். சாரா நான் கேட்குறேன், அதை பற்றிலாம் நீ கவலைப்படாத, நீ சாப்பிடு அப்படின்னோடனே இல்லை சொல்லிட்டு சும்மா கொஞ்சம் அப்செட் ஆகுறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ருதிகா உள்ளே இறங்கி சாரா என்ன தப்பாக கேட்டா கரெக்டாக தானே பண்ணா, எதுக்கு நீ சாரா திட்டுறீங்க எல்லாம், அவ கரெக்டாக தானே சொல்கிறா அப்படின்ற மாதிரி கரனுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் அடுக்குறாங்க. சரி அப்போ சில்பா வந்து ஏம்மா சும்மா இருமா, அவள் ஏற்கனவே அழுதுட்டு இருக்கா, சும்மா நீ ஏன் ஹர்ட் பண்ணுற, எதுக்கு ஹர்ட் பண்ணுறீங்க, எதுக்குள்ளே வரீங்க, ஓ பாலிடிக்ஸ் பேச வரீங்களா, வா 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 வந்துட்டீங்க பாருங்க அப்படியே தூக்கிட்டு அப்படின்ற மாதிரி சில்பா ஒரு அடி. என்னடா அந்த பொண்ணு கூடயே இருக்க கரணு கூடயே இருக்க சில்பா தான் எப்பயும் கேம் மாறுவாங்க. இது என்ன சில்பாக்கே ஷாக் கொடுக்குற அளவுக்கு ஸ்ருதிகா வந்து பார்த்தீங்கன்னா ஏன் கரணை பற்றி இங்கே பேசுகிறாங்க, அது சப்ப இஷ்யூ, இது சப்ப மேட்ரு சால்ட் வாட்டர் தான், ஒன்றும் பெரிய இது கிடையாது. இதுக்கு வந்து அவ்வளோ தூரம் பிரச்சனை பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். இப்போ கரண் சொல்கிறாரு, நான் சாராக்கிட்டே போய் கேட்டுறேம்மா சாமி, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொன்ன உடனே அதெல்லாம் எப்படி விடுறது, நீங்கள் பண்ணது தப்பு தான், நீங்கள் விஷம் சில்பா விஷம் அப்படின்ற மாதிரி சில்பா திட்டிட்டு அப்புறம் என்ன பகே பகா வந்து உங்கள் அம்மாவா உங்கள் அப்பாவா இல்லை சும்மா தான் உங்கள் அம்மாவா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சில்பா போட்டு ஒரே அடி பாசத்தை கொட்டுறீங்க எல்லார் மேலேயும், ஆனால் விஷத்தை கக்குறீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும் பொழுது ஐயோ என்னடா அது அப்படின்ட்டு கரண் வந்து அந்த இடத்த ஸ்டாப் பண்ணிட்டு இருப்பா அப்படி பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே இல்லை இல்லை கரண் வந்து ஸ்டாம்ப் பண்ணுறான், நான் தான் கெட்டவன் சொல்லிட்டு திருப்பியும் ஸ்ருதிகா நீ வராது இதில் அப்படின்றான். ஆ விடமாட்டேன் உன்னை, நீ ஸ்டாம்ப் பண்ணுற கெட்டவன் கெட்டவன்றான். எனக்கு சும் மட்டும்தான் ஃப்ரெண்டு, யாருமே எனக்கு இந்த வீட்டில் தேவையில்லை அப்படின்ட்டாங்க டப்புன்னு. அட பாவி, அப்போ கரண் கூட பழகுதுன்னா சும்மா தானே ஸ்ருதிகா அப்படின்ற மாதிரி நமக்கே வந்து ஒரு இதாகிடுச்சு. இதுக்கு தான் சொல்கிறேன் குரூப் போட வேணாம் ஸ்ருதிகா அப்படின்னு சொல்லிட்டு, புரியுதா உங்களுக்கு? கடைசி என்ன சொல்லிட்டாங்கன்னா சில்பாவும் கரணும் தேவையில்லை, சும்மா தான் என் ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டாங்க. சில்பாவையும் தாக்கிட்டாங்க, கரணையும் போட்டு தாக்கிட்டாங்க. சரியா? சில்பா வந்து மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு சில ஐடியாஸ் கொடுத்தாலும் அவங்க ஐடியாஸையும் வந்து நம்ம ஸ்ருதிகா வந்து கேட்குற ஒரு இன்ட்ரெஸ்ட்லையும் இல்லை. ஸோ ஸ்ருதிகாவுக்கு நம்ம சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஈஷா வந்து இன்சென்சிட்டிவ்னு சொல்லிட்டு ஒரு வேளை ஓவராக கரண் வீர் எகிரிட்டு இருந்தா தெரியுமா, அந்த டைமில் போய் ஸ்ருதிகா வந்து பாயிண்ட் வச்சாங்க, நீ தப்பாக சொல்கிற கரண் அப்படின்ட்டு. அப்போ சும்மா வந்து இல்லை இல்லை கரெக்டு தான் சொல்லிட்டு கரனுக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் நியாயம் வந்து இன்சென்சிட்டிவ் நிஜமாகவே இருந்துச்சு அந்த ஈஷா பொண்ணுக்கு. போய் அலைஸ் போயிட்டா ஆ என்ன பண்ண போகிறேன் அப்படி இப்படிலாம் கேட்டுட்டு இருந்தாங்கல்ல அந்த டைமில்.
அதுதான் ஸ்டாண்டு, ஸ்ருதிகா எடுக்க வேண்டிய ஸ்டாண்டு, சரியா? ஆனால் அவங்க கரண்ட் டீமுக்கும் இல்லை வந்து விவிஎன் டீமுக்கோ போனாங்கன்னா குரூப் இல்லாமல் இண்டிவிஜுவலாக விளையாட போகணும். குரூப் போனால் குரூப்புக்குள்ளே தான் பேசணும். குரூப்புக்குள்ளே நின்றுட்டு குரூப்போடைய இதை வந்து பேசுனா கண்டிப்பாக அவங்கள எல்லாத்தையும் அடிப்பாங்க. அது வந்து எப்படி இருக்கும்னா நம்பிக்கை துரோகம், முதுகில் குத்துற மாதிரி ஆகும் ஸ்ருதிகா. ஸோ அந்த மாதிரி கேம் ஆடாதீங்க. ஸோ அதுக்கடுத்து இந்த சும் கூட அழுகுறதெல்லாம் இனிமேல் தான் வருது. அதெல்லாம் பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்னன்ட்டு, சரியா? நாளைக்கு எபிசோடில் ரிவ்யூவில் நம்ம பேசுவோம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.